Hi friends, welcome to T N E-SEVAI channel. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். அதாவது A T M card வச்சுருக்க அனைத்து நபர்களுக்கும் பத்து லட்சம் வரையிலான free இன்சூரன்ஸு பேங்க்கில் கொடுக்குறாங்க. எந்தெந்த பேங்க்கில் எவ்வளவு இன்சூரன்ஸுன்றதை பற்றியும் அதை எப்படி கிளைம் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். First S B I debit card insurance பற்றி ஷார்ட்டாக பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு மற்ற பேங்க்கெல்லாம் எவ்வளவு இன்சூரன்ஸு கொடுக்குறாங்கன்றதை பற்றியும் அதை எப்படி கிளைம் பண்ணுறதை பற்றியும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எஸ்பிஐ பேங்க்கில் பொதுவாக மாஸ்டர் கார்டு அண்டு விசா கார்டுன்னு two type of debit card கொடுக்குறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ கோல்டு கார்டுக்கு பர்சனல் ஆக்சிடென்ட் டெத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் free இன்சூரன்ஸு கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பர்சனல் ஏர் டெத்து, அதாவது ஃப்ளைட் ஆக்சிடென்ட் அந்த மாதிரி ஏர் டெத்துக்கு நாலு லட்சம் ரூபாய் free இன்சூரன்ஸு கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு எஸ்பிஐ பிளாட்டினம் கார்டுக்கு பர்சனல் ஆக்சிடென்ட் டெத்தில் ஐந்து லட்சம் ரூபாய் free இன்சூரன்ஸு கொடுக்குறாங்க. அதுவே ஏர் டெத்துன்னா பத்து லட்சம் ரூபாய் free இன்சூரன்ஸு கொடுக்குறாங்க. Next S B I pride, S B I premium and S B I Visa கார்டுன்னு மேலும் மூணு வகையான கார்ட்ஸ் எஸ்பிஐயில் கொடுக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்னா எஸ்பிஐ வெப்சைட்லேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு மற்ற பேங்க் டெபிட் கார்டு வச்சுருக்கவங்க எப்படி உங்களுக்கான இன்சூரன்ஸ் ஸ்கீமை செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் எக்ஸாம்பிள் நான் இப்போது ஐடிஎஃப்சி டெபிட் கார்டு இன்சூரன்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுறேன். சேம் இதே மாதிரி நீங்கள் உங்கள் பேங்க் நேமை டைப் பண்ணிக்கோங்க. இப்போது அதில் வர ஃபஸ்ட்டு லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். இப்போது உங்கள் பேங்க்கோட இன்சூரன்ஸு ஸ்கீம் எல்லாம் ஷோ ஆகும். நெக்ஸ்ட்டு இந்த இன்சூரன்ஸை எப்படி கிளைம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இறந்த நபரோட death certificate, second postmortem report or F I R copy, third இறந்தவரோட வாரிசு சர்டிஃபிகேட். இந்த மூணு டாக்குமெண்ட்டும் கம்பல்சரி தேவை. மேலும் இந்த இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண ஒரு முக்கியமான கண்டிஷன் இருக்குது. அது என்னென்னா, இறந்த நபர் அவரோட டெபிட் கார்டு மூலமாக அவர் இறந்த தேதியிலிருந்து கடைசி நாற்பத்தஞ்சு நாளில் ஏதாவது ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கணும். Example A T M withdraw or purchase, இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.